வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. முத்தமிழுக்கு முதல் வணக்கம், உலகத் தமிழர்களுக்கு உளம் நிறைந்த என் வணக்கம். வாரீர் வாரீர், உலகத் தமிழர்களின் உன்னத அமைப்பாம் உலகத் தமிழ் சிறகமும் அன்னை தமிழுக்கு அளப்பரிய தொண்டு செய்யும் அந்தமான் தமிழர் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்ள அந்தமானுக்கு வாருங்கள். அந்தமானில் முதலாம் ராஜேந்திர சோழன் கால் பதித்து 1000 ஆண்டுகள் கடந்த வரலாற்றை நினைவுகூரும் மிக பெரும் விழாவில் கலந்து கொள்ள வாரீர். கடாரம் என்ற அந்த வீரனுக்கு கடாரம் கொண்டான் வளைவு உருவாக்கியிருக்கும் அற்புதத்தை காண வாரீர். ஆம், ஆகஸ்ட் மாதம் 16, 17ஆம் தேதி சனி ஞாயிறு இரு நாட்களும் ஆகச்சிறந்த திருவிழா, அந்தமானிலே பெருவிழா. அனைவரும் வருக, ஆனந்தம் பெறுக. தமிழகத்தின் வரலாற்றில் போற்றத்தக்க காலமாக சோழர்கள் ஆண்ட காலம் இருப்பதை அறிவோம். சோழர்களிலே புகழ்பெற்ற மன்னர்களின் வரிசையில் கல்லணையை கட்டி வைத்த சோழன் கரிகால் பெருவளத்தானும், உலகமே வியந்து நோக்கும் தஞ்சை பெரிய கோயிலை கட்டி உலகிலுள்ள தமிழர்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த ராஜராஜ சோழனும் குறிப்பிடத்தக்கவர்கள் அல்லவா? அந்த ராஜராஜ சோழன் பெற்றெடுத்த செம்மாந்த சிங்கமாக சோழப் பேரரசன் முதலாம் ராஜேந்திரன் விளங்கினான் என்பதையும் நாம் அறிவோம். சோழ மன்னர்களில் ராஜேந்திரனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்ற பெருமை வாய்ந்தவர் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ராஜேந்திர சோழன் பரந்து விரிந்திருந்த சோழப் பேரரசின் பரப்பை மேலும் கடல் கடந்தும் விரிவுபடுத்தியவன் அல்லவா? இவன் ஆட்சி செய்த பகுதிகளில் தற்போதைய தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், கேரளம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்காளம் ஆகியவையும் அடங்கும். தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அனைத்தும் அப்போது இவர் ஆட்சியின் கீழ்தான் இருந்தது. ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் இந்தியா மட்டுமல்லாது இலங்கை, மாலத்தீவு, கடாரம், ஸ்ரீவிஜயம், Malaysia, Singapore, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar மற்றும் வங்கதேசம் ஆகியவற்றை உள்ளடக்கிய மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனே முதன் முதலில் அயல் நாட்டிற்கு பெரும் படையை எடுத்துச் சென்று முதல் தமிழ் மன்னன் என்ற பெருமையை பெற்றவனாவான். தரை மார்க்கமாக படையெடுத்து பயணம் செய்வதே பெரும்பாடு என்ற காலகட்டத்தில் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை என்று அத்தனை படைகளையும் கப்பற்படையையும் முதன் முதலாக அமைத்து படையெடுத்து சென்றவன் ராஜேந்திர சோழன். கடல் கடந்து பற்பல தீவுகளை 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வென்றிருக்கிறான் எனச் சொன்னால் ராஜேந்திர சோழனின் பெருமையை என்னவென்று சொல்வது?
அப்படிப்பட்ட பெருமைமிகு ராஜேந்திர சோழன் மாநக்காவரம் என்ற இன்றைய நிக்கோபார் தீவினை வென்ற 1000வது ஆண்டு இதுவாகும். ஆம், கிபி 1025ஆம் ஆண்டுதான் ராஜேந்திர சோழன் அங்கே புலிக்கொடியை நாட்டி சாதனை படைத்தான். அதன் 1000வது ஆண்டுதான் இந்த விழா. முதலாம் ராஜேந்திர சோழன் பெற்ற சிறப்பு பட்டங்கள் கணக்கில் அடங்கா. இதோ அவற்றில் சில. கோபரகேசரி, மதுராந்தகன், உத்தம சோழன், சோழேந்திர சிம்மன், விக்கிரம சோழன், முடிகொண்ட சோழன், பண்டித சோழன், கடாரம் கொண்ட சோழன், கங்கை கொண்ட சோழன், வீரராஜேந்திரன், பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன், அதிசய சோழன், ஜெயசிம்ம சரபன், மலைநாடு கொண்டான், மண்ணை கொண்ட சோழன், மகிபாலகுல காலன், வீரச்சோழன், ராஜராஜேந்திரன், இரட்டைப்படை கொண்ட சோழன், நிருபதிவாரகன், மனுகுல சோழன், ராஜ வித்யாதரன், உத்தரவிடாங்கன், தான வினோதரன், பராக்கிரம சோழன், இப்படி பற்பல பெயர்களை பெற்று ராஜேந்திரன் பெரும் பெருமையை பெற்று வாழ்ந்தவன் அல்லவா? அவன் கடாரத்தை வென்ற 1000வது ஆண்டு இது. அதை கொண்டாடுகின்ற அற்புத விழா இது. இந்த 1000வது ஆண்டு விழாவினை உலகெங்கும் வாழுகின்ற ஒப்பற்ற தமிழர்களின் உன்னத இணைப்பில் உருவான அமைப்பாம் உலகத் தமிழ் சிறகமும் அருந்தமிழ் பணியினை அற்புதமாக செய்து வரும் அந்தமான் தமிழர் சங்கமும் இணைந்து சீரோடும் சிறப்போடும் கொண்டாட இருக்கிறது. தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கவிஞனின் கூற்றினை உறுதிப்படுத்தி உயிர் கொடுக்கும் முகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் தமிழ் கூறும் நல்லுலகம் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பு செய்திட அன்போடு அழைக்கின்றோம். பாருங்கள், வரலாற்று சிறப்புமிக்க அற்புத நிகழ்வை காணுங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.